நிலவு அது சென்றது, இருள் மறைந்தது. கதிரவன் வந்தது, பகல் தொடங்கியது. காலையில் தண்ணீர் லாரி வந்தது. தண்ணீரை தன்னுள் நிரப்பிக்கொள்ள குடங்கள் குடங்களாய் வந்தது. உடனே அங்கு போராட்டம் வந்தது. உடனே அங்கு சண்டை வந்தது. மண்டை உடைந்தது, ரத்தம் வந்தது. அடித்தவனை கொண்டு செல்ல காவல்துறை வந்தது. அடி வாங்கியவனை ஏற்றிச் செல்ல ஆம்புலன்ஸ் வந்தது. ஆனால் கடைசி வரை தண்ணீர் வரவில்லை. ஆனால் இது ஒரு தண்ணீருக்கான போராட்டம். டெல்லியிலே தண்ணீருக்காக ஒரு கூட்டம் அங்கே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை நமக்கும் வரலாம். என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் விரயமாக்குகின்ற அல்லது வீணாக்குகின்ற ஒவ்வொரு சொட்டு தண்ணீரிலும் எங்கோ கடைகோட்டு மூலையிலே உனக்காக ஒரு நண்பன் தாகத்தில் இருப்பதாக நீ நினைத்து நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு சொட்டு தண்ணீரையும் சேமித்தால் தண்ணீர் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்துவிடும். மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.